வணக்கம். இனி rasi palan பகுதிக்கு செல்வோம். மேஷ ராசிக்கு இன்றைய நாள் நல்ல நாள். பதினொன்னில் சந்திரன் ஒரு பெரிய யோகம். பதினோராம் இடத்திலே சந்திரன் இருக்கும்பொழுது எதை செய்தாலும் அது வெற்றி என்று சொல்லப்படுகிறது. பதினோராம் இடத்து சந்திரனை பற்றி மந்திரங்களெல்லாம் சிறப்பித்து பேசுகின்றன. எனவே இன்றைய நாள் நல்ல நாள். வியாபாரத்திற்கு மிக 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 சிறப்பான நாள். புதிய வியாபாரம் துவங்கலாம், இருக்கும் வியாபாரத்தை விரிவுபடுத்தலாம். வியாபாரத்தின் மூலமாக அதிக வருமானம் கிடைக்கும். புதிய புதிய கான்டாக்ட்ஸ்லாம் கிடைக்கும். உங்கள் வியாபாரத்திற்கு உதவக்கூடிய பெரிய தொழிலதிபர்களின் சந்திப்பு நிகழும். எனவே நீங்கள் மகிழ்ச்சியாக இருப்பீர்கள், ஆரோக்கியமாக இருப்பீர்கள், வெற்றிகரமாக உங்கள் பணிகளை எல்லாம் செய்து கொண்டிருப்பீர்கள். எடுத்த காரியம் அனைத்தும் வெற்றிகரமாக நடந்து முடிகின்ற ஒரு நல்ல நாளாக இந்த நாள் விளங்குகிறது. ஆரோக்கியத்தில் நல்ல முன்னேற்றம் ஏற்படும். பொருளாதார நிலையிலே கணிசமான வளர்ச்சி ஏற்படுவதற்கு வாய்ப்பு இருக்கிறது. பண தேவைகளெல்லாம் முழுமையாக நிறைவேறுகின்ற விதத்திலே வருமானம் அதிகமாக வரும். வியாபாரத்தில் உள்ளவர்களுக்கு அதிக லாபம் கிடைக்கும், அதிக வருமானம் கிடைக்கும். குடும்பத்தில் அமைதியான சூழ்நிலை உருவாகும் நல்ல நேரம். லாபஸ்தானமாகிய பதினோராம் இடத்திலே சந்திரன் வரும்பொழுதுதான் முக்கியமான நல்ல விஷயங்களெல்லாம் நடைபெறும். ஆகவே இது ஒரு நல்ல நாள், மகிழ்ச்சியான நாள். உற்சாகமாக உங்களது பணிகளை செய்து கொண்டிருப்பீர்கள். மாணவ மாணவியர் கல்வியிலே மிகுந்த ஆர்வத்துடன் படிப்பார்கள். கல்வி முன்னேற்றம் வெகு சிறப்பாக இருக்கும். நல்ல நினைவாற்றலுடன் கூடிய முன்னேற்றத்தை இப்பொழுது பார்க்கலாம். ரிஷப ராசிக்கு இன்றைய நாள் மகிழ்ச்சியான நாள். ரிஷப ராசிக்கு இன்னைக்கு நல்லா இருக்கு. மிக சிறப்பான நன்மைகளெல்லாம் நடைபெறப் போகின்றன. ஏழாம் இடத்திலே ஏழுக்குடையவன் செவ்வாய் வலுவாக ஆட்சி பலம் பெற்று சூரியன் செவ்வாய் சேர்க்கை ஏற்பட்டு நாலுக்குடையவனும் ஏழுக்குடையவனும் ஏழாம் இடத்திலே ஒன்றாக இணைந்து குருவால் பார்க்கப்படுகிறது. குரு பார்வை அந்த சூரியன் செவ்வாய்க்கு கிடைக்குது. அதனால ரிஷபத்திற்கு நல்ல நாள். இரண்டு கேந்திராதிபதிகள் ஒரு கேந்திரத்தில் இணைந்ததால் யோகம். ஏழுக்குடையவன் ஏழில் ஆட்சி பலம் பெற்று குரு பார்வை பெறுவதால் யோகம். மிகச் சிறப்பான கிரக அமைப்பு ரிஷபத்துக்கு இன்னைக்கு ரொம்ப நல்லா இருக்கு. வெளி ஊருக்கெல்லாம் சென்று வருவது, சுற்றுலா சென்று வருவது, பயணங்கள் மேற்கொள்வது போன்றவையெல்லாம் இப்பொழுது அதிக அளவிலே ரிஷபராசிக்காரர்களுக்கு நடைபெறும். அலுவலக வேலை நிமித்தமாக ஒரு சிலர் பயணம் மேற்கொள்வார்கள். தொலைதூர பயணம் செல்ல சந்தர்ப்பம் ஒரு சிலருக்கு கிடைக்கும். நன்மைகள் சற்று அதிக அளவிலே நடைபெறுகின்ற நல்ல நாளாக இந்த நாள் விளங்குகிறது. இறை வழிபாட்டிலே அதிக நேரத்தை செலவிடுங்கள். உங்களுக்கு அவகாசம் கிடைக்கும் பொழுது, நேரம் கிடைக்கும் பொழுதெல்லாம் இறை சிந்தனையோடு இருக்க வேண்டும். எப்போதும் நம்மளுடைய வயிற்று பிழைப்புக்காக மட்டுமே வேலை செய்து கொண்டிருக்கக்கூடாது, புண்ணியத்தையும் சம்பாதிக்க வேண்டும் என்று அர்த்தம். அருளில்லார்க்கு அவ்வுலகில்லை, பொருளில்லார்க்கு இவ்வுலகில்லை.
ஆகவே வெறும் பொருளை மட்டும் நாடி செல்லக்கூடாது, அருளையும் நாடி செல்ல வேண்டும் என்பதற்காக இறையை தேடும்போது இறையையும் தேடு என்று சொல்வார்கள். இப்பொழுதெல்லாம் புதிது புதிதாக நிறைய வாசகங்களை எல்லாம் வெளியிடுகிறார்கள். அதுபோல இன்றைய தினம் ரிஷபராசிக்காரர்கள் இறை வழிபாட்டிலே சிறிது கவனம் செலுத்த வேண்டும். அவரவர்களுடைய குலதெய்வம் அல்லது இஷ்ட தெய்வம், வழிபாட்டு தெய்வம் எதுவோ அதை சிறிது நேரம் கூடுதலாக தியானம் செய்து வழிபாடு செய்ய வேண்டும். மிதுன ராசிக்கு இது மிக அற்புதமான நன்மைகள் நடைபெறுகின்ற நல்ல நாளாக விளங்குகிறது. ராசிக்கு ஒன்பதாம் இடத்திலே தனஸ்தானாதிபதி சந்திரன் தனகாரகனால் பார்க்கப்படுகின்ற அற்புதமான ஒரு அமைப்பு. ஐந்தாம் இடத்திலே ஐந்து குடைவன் புதனோடு இணைந்திருப்பது அதை காட்டிலும் சிறப்பான யோகம். ராசி அதிபதியும் ஐந்து குடைவனும் ஐந்தாம் இடத்திலே ஒன்றாக இணைந்திருப்பது மிகப்பெரிய யோகம். ராசி அதிபதி புதன், ஐந்து குடைவன் சுக்கிரன், ரெண்டும் அஞ்சில் போய் ஒன்றா சேர்ந்துடுச்சு. அஞ்சில் பார்த்தீங்கன்னா புதன் சுக்கிரன் காம்பினேஷன் சூப்பர் யோகம். அது ரொம்ப பெரிய நன்மைகளெல்லாம் ரொம்ப சுலபமாக நடைபெறும். It is going to be a child's play for you. மலையே நகர்த்துவீங்க நீங்கள், உங்களால் இன்றைக்கி முடியாததே கிடையாது. நீங்கள் எதையும் செய்ய முடியும், எதை வேண்டுமானாலும் செய்யலாம். அவ்வளவு பலம் இந்த கிரகங்கள் கொடுக்கும் பலம். பலம்னா ஃபிசிக்கலாக ஒன்று இப்படி இந்த மசில் பார்க்குறோம் அந்த பலம் இல்லை. கிரகங்கள் கொடுக்கும் பலத்தினால் உங்களுடைய தொழிலிலே, வியாபாரத்திலே, உத்தியோகத்திலே மிகப்பெரிய வளர்ச்சி ஏற்பட போகிறது. அந்த வளர்ச்சிக்கு தேவையான விஷயங்களை நீங்கள் செய்யலாம். எதிர்காலத்தில் செய்ய வேண்டிய முக்கியமான பணிகள் என்ன என்பதை பற்றி நீங்கள் சிந்தித்து பார்ப்பீர்கள். எதிர்காலத்தை திட்டமிடுகின்ற எண்ணம் இப்பொழுது வரும். சில பேருக்கு எதிர்காலத்தை பற்றி கவலையே படமாட்டாங்க. இன்னைக்கு வேலை முடிஞ்சுதா போகிறோம், இன்னைக்கு பொழுதை எப்படி ஓட்டுறோம் அப்படிங்கிறத மட்டுமே சிலர் சிந்தித்து கொண்டிருப்பார்கள். அப்படியே அல்லாமல் இன்னும் இருபது ஆண்டுகள் கழித்து நாம் எப்படி இருக்க வேண்டும், எப்படி இருக்க போகிறோம், எப்படி இருந்தால் நல்லது என்பதையெல்லாம் சிந்தித்து பார்ப்பதுதான் மிக முக்கியமான ஒரு திட்டமிடுதல். அந்த விதத்தில் நீங்கள் லாங் டேர்ம் பேசிஸில் திங்க் பண்ணி இன்னைக்கு சில புதிய சேமிப்புகளை எல்லாம் ஆரம்பிப்பது பற்றி ஆலோசனை நடத்துவீர்கள். எதிர்கால வாழ்க்கைக்கு தேவையான நல்ல விஷயங்களை, முக்கியமான விஷயங்களை பற்றி இன்றைய தினம் திட்டமிட்டு நாளை தினம் அதை செயல்படுத்துகின்ற வாய்ப்பு மிதுன ராசிக்காரர்களுக்கு இப்பொழுது வலுவாக இருக்கிறது. இந்த மிக சிறப்பான ஒரு கிரக அமைப்பு காரணமாக மிகப்பெரிய நன்மைகளெல்லாம் நடைபெறப் போகின்றன என்பதை உறுதியாக சொல்லலாம். கடக ராசிக்கு இன்றைய தினம் சந்திராஷ்டமம். உங்களுடைய ராசி அதிபதியாகவே இருந்தாலும் அது எட்டாம் இடத்தில் இருக்கும்பொழுது சற்று தடுமாற்றத்தை மனதிலே ஏற்படுத்தும். ஆனால் தீமையான விளைவுகள் எதுவும் நடக்காது. எனினும் இன்றைய தினம் சந்திராஷ்டமம் என்பதால் புதிய முயற்சிகளில் ஈடுபட வேண்டாம், அதிகமாக பேச வேண்டாம், சர்ச்சைக்குரிய விஷயங்களை பற்றியெல்லாம் யாருடனும் விவாதிக்க வேண்டாம். உங்களுடைய பணிகளை செய்வதிலேயே நீங்கள் கண்ணும் கருத்துமாக இருக்க வேண்டும். உங்கள் கடமைகளை நன்றாக செய்யுங்கள். இறை வழிபாட்டிலே மனதை செலுத்துங்கள். பணம் கொடுக்கல் வாங்கல் போன்றவற்றையெல்லாம் இன்றைய தினம் தவிர்த்து விடுவது நல்லது.
அனைவரையும் நேசித்து பேச வேண்டும். யாரையும் நிந்தனை செய்யக்கூடாது. யாரையும் நிந்திக்காமல் பேச கற்றுக்கொள்ளுங்கள். சில பேர் எப்போ வாயை திறந்தாலும் யாரையா குத்தம் சொல்லிகிட்டே இருப்பாங்க. ஐயா அவனா, அவன் ஃப்ராடு, ஐயோ வேணாம், சச்ச இவனா, இவன் பெரிய ஃப்ராடு, எல்லாரையும் ஃப்ராடு ஃப்ராடும்பாங்க. யாரை பற்றியும் நிந்தனை செய்யாமல், யாரையும் புறங்கூறாமல், யாரை பற்றியும் நீங்கள் இழிவுபடுத்தி பேசாமல் இருக்க வேண்டும். இன்றைய தினம் உங்கள் பேச்சிலே கௌரவம் இருக்க வேண்டும். பேச்சிலே ஒரு நாகரிகம் இருக்க வேண்டும். பேச்சில் மிகுந்த கட்டுப்பாடு தேவைப்படுகிறது. இன்று சந்திராஷ்டம நாள். இறை வழிபாட்டில் மனதை செலுத்துங்கள். சிம்ம ராசிக்கு இது ஒரு நல்ல நாள். சிம்ம ராசிக்கு இப்பொழுது நன்மைகள் அதிக அளவிலே நடைபெறுகின்ற நல்ல நேரம். ஆறு பன்னிரெண்டு குடையவர்கள் இணைப்பு ஏழில். எனவே நன்மைகள் நடைபெறுகின்ற நல்ல நாள், மகிழ்ச்சியான நாள். வெற்றிகரமாக உங்கள் வேலைகளை எல்லாம் செய்து முடிப்பீர்கள். ஆரோக்கியம் நன்றாக இருக்கும். குடும்பத்தில் சுப நிகழ்ச்சி நடத்துவது பற்றிய பேச்சுவார்த்தைகள் நடைபெற்று கொண்டிருக்கும். நன்மைகள் அதிக அளவில் நடைபெறுகின்ற நல்ல நாள். மிகச் சிறப்பான நல்ல நாளாக சிம்மத்திற்கின்ற நாள் விளங்குகிறது. வியாபார வளர்ச்சி வெகு சிறப்பாக இருக்கும். வியாபாரத்தில் அதிக நேரம் செலவிடுவீர்கள். அலுவலகத்திலே புதிய பொறுப்புகள் ஒரு சிலருக்கு கிடைக்கும். வேலையிலே பதவி உயர்வு எதிர்பார்த்து கொண்டிருப்பவர்களுக்கு அத்தகைய உயர் பதவிகளை வகிக்கக்கூடிய வாய்ப்பு இன்று உருவாகும். மகிழ்ச்சியான நல்ல நிகழ்ச்சிகள் நடைபெறக்கூடிய ஒரு நாளாக இந்த நாள் விளங்குகிறது. திருமண தடை நீங்கும். பொருளாதார முன்னேற்றம் ஏற்படும். பதவி உயர்வு கிடைக்கும். புகழ் கிடைக்கும். பாராட்டுகள் கிடைக்கும். நன்மைகள் அதிக அளவிலே நடைபெறுகின்ற நல்ல நாள். குடும்பத்தில் அமைதியான சூழ்நிலை உருவாகும். கன்னி ராசிக்கு இன்றைய நாள் நல்ல நாள். ரெண்டுல புதன் சுக்கிரன், அது ஒரு பெரிய யோகம். ராசி அதிபதியும் தனஸ்தானாதிபதியும் சேர்க்கை, ஒன்பது பத்து குடையவர்கள் சேர்க்கை, அப்படியே எடுத்துக்கலாம். நன்மைகள் அதிக அளவில் நடைபெறுகின்ற நல்ல நாள். கன்னி ராசிக்கு ரொம்ப நல்லா இருக்கு இன்னைக்கு. குடும்பத்தில் சுப நிகழ்ச்சி நடைபெறும். குடும்பத்தில் உள்ளோர் அனைவரும் ஒற்றுமையாக இருப்பார்கள். எல்லோரும் நல்ல ஆரோக்கியத்துடன் இருப்பார்கள். சந்தோஷமாக இருப்பார்கள். இல்லத்தில் உள்ளவர்கள் உங்கள் உள்ளத்தை புரிந்து கொள்வார்கள். நன்மைகள் அதிக அளவிலே நடைபெறக்கூடிய நல்ல நாளாக, மகிழ்ச்சியான நாளாக இந்த நாள் விளங்கும். வியாபாரம் செய்து கொண்டிருக்கும் கன்னிராசினருக்கெல்லாம் வியாபாரத்தின் மூலமாக அதிக வருமானம் கிடைக்கும். தனஸ்தானம் வலுப்பெற்று இருக்கிறது. எனவே செல்வ செழிப்பு ஏற்படக்கூடிய நல்ல நேரம். பிற கிரகங்களெல்லாம் இப்பொழுது வலுவான நிலையிலே அமைந்திருக்கின்றன. ஆகவே நன்மைகள் சற்று அதிக அளவிலே நடைபெறுகின்ற நல்ல நாளாக கன்னிராசிக்கு இன்றைய நாள் விளங்கும். மாணவ மாணவியரெல்லாம் கல்வியிலே வெகு சிறப்பாக முன்னேற்றம் அடைவார்கள். மார்க்கே வாங்க மாட்டான், இன்ட்ரெஸ்டே இல்லை படிப்பெல்லாம் சொல்லிட்டு இருப்பாங்க. பார்த்தா இன்றைக்கி எக்ஸாம் நல்லா எழுதிடுவான். அந்த மாதிரி சில பொடி பசங்களுக்கெல்லாம் இன்றைக்கி பயங்கர ஆர்வம் ஏற்படும். நான் வாங்கி காமிக்கிறேன் பார் அப்படின்னு சேலஞ்ச் பண்ணிவிட்டு மார்க் வாங்குவாங்க. அந்த மாதிரி ஒரு நல்ல படிப்பிலே ஆர்வம் ஏற்படுகின்ற ஒரு நேரம். கல்வி முன்னேற்றம் நன்றாக இருக்கும். வியாபாரத்தில் உள்ளவர்களுக்கு தொழில் ரீதியாக ஏற்பட்ட சிறு சிறு தடைகளெல்லாம் இப்பொழுது விலக ஆரம்பிக்கும். டிசம்பர் மாதம் மூணாம் தேதியிலிருந்து முழுமையாக தடைகளெல்லாம் விலகிவிடும். இப்போ கொஞ்சம் கொஞ்சமாக விலக ஆரம்பிக்கும். டிசம்பர் தேர்ட்லேருந்து உங்களுக்கு ரொம்ப நல்லா இருக்குது. இன்றைய நாள் நன்மைகள் நடைபெறுகின்ற நல்ல நாள், மகிழ்ச்சியான நாள்.
ஆரோக்கியம் சிறந்து வழங்கும். துலா ராசிக்கு இன்றைய நாள் மிக மிக அற்புதமான நாள், மகிழ்ச்சியான நாள், வெற்றிகரமான நாள். ஐந்து குடைவன் வலுவாக ஆட்சி பலம் பெற்றிருக்கிறது. ஐந்து குடைவனும் பத்து குடைவனும் ஒன்றாக இணைகின்றன. எனவே பதவி உயர்வு கிடைக்க வாய்ப்பு உள்ளது. பதவி உயர்வு அலுவலகத்தில் கூப்பிட்டு கொடுப்பாங்க இன்னைக்கு துலா ராசிக்காரங்களுக்கெல்லாம். மிகப்பெரிய பதவிகள் உங்களை தேடி வரும். அஞ்சாம் இடம் வலுப்பட்டு இருக்கிறது. ஐந்து பத்து குடையவர்கள் ஐந்தில் சேர்க்கை, இது ஒரு பெரிய யோகம். எனவே உங்களுக்கு இப்பொழுது பதவி உயர்வு கிடைப்பதற்கு வாய்ப்பு இருக்கிறது. பொருளாதாரத்திலே நல்ல முன்னேற்றம் ஏற்படும். லாபஸ்தானாதிபதி தனஸ்தானத்திலே அமர்ந்து கொண்டு தனஸ்தானாதிபதியோடு இணைந்திருக்கிறது. குருவின் பார்வையும் பெறுகிறது. எனவே தன லாபம் அதிகரிக்கும். வியாபார வளர்ச்சிக்கு மிகச் சிறப்பான நாள் இந்த நாள். எனவே திருமண வாய்ப்பு வலுவாக இருக்கிறது. மகிழ்ச்சியான நல்ல நிகழ்ச்சிகளிலே நீங்கள் கலந்து கொள்வீர்கள். ஆரோக்கியத்தில் உள்ள அனைத்து குறைபாடுகளும் சரியாகிவிடும். திடீர்னு எழுந்து குதிக்க ஆரம்பிச்சிருவீங்க. நிற்க முடியாமல் இருந்தவங்களாம் எழுந்து குதிப்பாங்க இன்னைக்கு. அந்த அளவுக்கு ஆரோக்கியத்தில் நல்ல முன்னேற்றம் ஏற்படும். மகிழ்ச்சியான சூழ்நிலையிலே உங்கள் குடும்பம் அமைந்திருக்கும். வலுவான கிரக நிலவரம் ஏற்பட்டிருக்கின்ற ஒரு நல்ல நாள். பொருளாதார முன்னேற்றம் வெகு சிறப்பாக இருக்கும். குடும்பத்தில் சுப நிகழ்ச்சிகள் நடைபெறும். மிகவும் மகிழ்ச்சியாக இருப்பீர்கள். குடும்ப வாழ்க்கை மகிழ்ச்சிகரமாக இருக்கும். கணவன் மனைவி உறவு கற்கண்டாய் தித்திக்கும். கருத்து வேறுபாடுகள் குடும்பத்தில் யாருடனாவது ஏற்பட்டிருந்தால் இப்பொழுது அவையெல்லாம் முழுமையாக சரியாகிவிடும். நல்லிணக்கம் ஏற்படும். மகிழ்ச்சியுடன் அனைவரோடும் பழகக்கூடிய ஒரு நல்ல வாய்ப்பு இன்றைய தினம் உருவாகும். உங்களை விட்டு பிரிந்த உறவுகளெல்லாம் இப்பொழுது மீண்டும் வந்து ஒட்டி கொள்கின்ற நேரம். வெகு சிறப்பான நன்மைகள் நடைபெறும். திருமண வயதிலே இருக்கும் துளாராசி இளம் ஆண் பெண்களுக்கெல்லாம் இப்பொழுது திருமணம் நிச்சயிக்கப்படுகின்ற நேரம். எட்டாம் இடமான மாங்கல்ய ஸ்தானத்தை அதற்கு அதிபதியான சுக்கிரன் பார்த்து கொண்டிருக்கிறது. ஏழாம் இடமான களத்திர ஸ்தானத்தை குரு பார்த்து கொண்டிருக்கிறது. ஏழுக்குடையவன் பன்னிரெண்டாம் இடத்திலே அமர்ந்து சந்திரனால் பார்க்கப்படுகின்ற சந்திரமங்கல யோகம் வேறு ஏற்பட்டிருக்கிறது. ஆகவே வெகு சிறப்பான கிரக நிலவரம் அமைந்திருக்கிறது. மிகவும் மகிழ்ச்சியாக இருப்பீர்கள், ஆரோக்கியமாக இருப்பீர்கள். குடும்பத்தில் கலகலப்பான நிகழ்ச்சிகள் எல்லாம் நடைபெறும். விருச்சிக ராசிக்கு இன்றைய நாள் மகிழ்ச்சியான நாள். ஒன்பதாம் இடத்தில் குரு உச்சம். ஒன்பதுல குரு சூப்பரா இருக்கு. பன்னிரெண்டாம் இடத்திலே புதன் சுக்கிரன், ராசியிலே சூரியன் செவ்வாய், ராசி அதிபதியும் பத்து குடையவனும் ராசியிலே இணைந்திருக்கின்றன. குருவால் பார்க்கப்படுகிறது. சூரியன் செவ்வாயை குரு பார்க்கிறது. எனவே பதவி கிடைக்கும், திருமணம் நடைபெறும், குழந்தை பாக்கியம் ஏற்படும், வீடு வாங்கலாம், வண்டி வாகனம் வாங்கலாம், எல்லா விதமான நன்மைகளும் நடைபெறும். நீங்கள் இப்பொழுது எந்த ஒரு செயலை சிறப்பாக செய்து முடிக்க வேண்டும் என்று திட்டமிட்டு கொண்டிருக்கிறீர்களோ அதில் உங்களுக்கு வெற்றி கிடைக்கும். உங்கள் செயல்பாடுகள் அனைத்தும் வெற்றிகரமாக நடந்து முடியும். உங்கள் முயற்சிகள் அனைத்தும் வெகு சிறப்பாக வெற்றிகரமாக நிறைவேறும்.
மகிழ்ச்சியான சூழ்நிலையிலே நீங்கள் இருக்கக்கூடிய ஒரு நாளாக இந்த நாள் விளங்குகிறது. மிகப்பெரிய புகழ் கிடைக்கும். பாராட்டு மழையிலே நனைவீர்கள். நீங்கள் செய்த சாதனைகளை ஊரறிய உலகறிய மற்றவர்கள் எடுத்து கூறுவார்கள். அந்த புகழ் உங்களது மனதிலே குளிர்ச்சியை ஏற்படுத்தும். புகழ் மழை உங்களுக்கு மன மகிழ்ச்சியை ஏற்படுத்தும். கல்வி ஆர்வம், கல்வி முன்னேற்றம் மிகச் சிறப்பாக இருக்கும். பொருளாதார நிலையிலே கணிசமான வளர்ச்சி ஏற்படக்கூடிய நாள். தனுசு ராசிக்கு இன்றைய நாள் நல்ல நாள். பதினோராம் இடத்திலே புதன் சுக்கிரன் சேர்க்கை என்பது ஒரு அற்புதமான யோகம். பனிரெண்டாம் இடத்திலே உள்ள ஐந்து குடைவனுக்கு குரு பார்வை கிடைப்பதால் பதவி கிடைக்கும். குழந்தைகள் நன்றாக இருப்பார்கள். பிள்ளைகளின் முன்னேற்றம் நன்றாக இருக்கும். அவர்களின் கல்வி வளர்ச்சி நன்றாக இருக்கும். கல்வி வளர்ச்சி ஆகியவை நன்றாக இருக்கும். எதிர்பாராத விதமாக சில நன்மைகள் நடைபெறுகின்ற நல்ல நாளாக இந்த நாள் விளங்குகிறது. அனைத்து விதமான தொழிலில் உள்ளவர்களுக்கும் தொழில் ரீதியான முன்னேற்றம் இன்று வெகு சிறப்பாக இருக்கும். பொருளாதார ரீதியாகவும் அந்த வளர்ச்சி பிரதிபலிக்கும். தொழில் முன்னேற்றம் அடைந்தால் போதாது, அது வந்து பொருளாதார முன்னேற்றத்தையும் கொடுக்க வேண்டும். இரண்டும் சேர்ந்து வருகின்ற ஒரு நாளாக இந்த நாள் விளங்குகிறது. உத்தியோகத்தில் இருப்பவர்களுக்கு பதவி உயர்வு கிடைக்கும். சுய தொழில் செய்பவர்கள் அதை வெகு சிறப்பாக செய்வார்கள். ஆரோக்கியத்தில் ஏற்பட்ட குறைபாடுகள் ஏதேனும் இருந்தால், சிறு சிறு உடல் நலிவுகள் ஏதேனும் ஏற்பட்டிருந்தால் அவையெல்லாம் இப்பொழுது காணாமல் போய்விடும். உங்களுக்கு இப்படி ஒரு வியாதி வந்துன்னு சொன்னாலே யாரும் நம்ப மாட்டாங்க. அதோடைய தடயம் கூட இல்லாமல் சரியாகிவிடும். நல்ல தேக ஆரோக்கியம், பொருளாதார முன்னேற்றம், தொழில் வளர்ச்சி, குடும்பத்தில் அமைதியான சூழ்நிலை போன்ற அனைத்து நன்மைகளும் நடைபெறுகின்ற நல்ல நாளாக இன்றைய தினம் தனுசு ராசிக்கு விளங்குகிறது. மகர ராசிக்கு இன்றைய நாள் மிக சிறப்பான நன்மைகள் எல்லாம் நடைபெறப் போகின்றன. உச்சம் பெற்ற குரு ராசியை பார்க்கிறது. உச்சம் பெற்ற குரு ராசியை பார்த்து கொண்டிருக்கிறது. எனவே மகரத்திற்கு மிக சுலபமாக எல்லா வேலைகளும் நடக்கும். ரொம்ப ஈஸியாக நடக்கும். கஷ்டமே பட வேண்டாம். நீங்கள் போய் நின்னாலே வேலையெல்லாம் நடந்து முடிஞ்சிடும். உங்களுடைய அப்பியரன்ஸ், உங்களுடைய ப்ரெசன்ஸ் தேவை. உங்களுடைய ஃபிசிக்கல் ப்ரெசன்ஸ் இருக்கணும். எங்கே நீங்கள் இருக்கீங்களோ அங்கே வேலை முடியும். எனவே நேரில் சென்றால் எல்லா வேலைகளும் விரைவாக நடந்து முடியும். வியாபாரத்தில் முன்னேற்றம், குடும்பத்தில் அமைதி, ஆரோக்கியத்தில் முன்னேற்றம் என அனைத்து விதமான நன்மைகளும் நடைபெறுகின்ற நல்ல நாள். மிகப்பெரிய பொருளாதார வளர்ச்சியை கொடுக்கும், தொழில் முன்னேற்றத்தை அளிக்கும். நீண்ட நாட்களாக இழுபறியாக இருந்த சில வழக்குகளிலே இப்பொழுது நல்ல தீர்வு கிடைக்கும். உங்களுக்கு சாதகமான தீர்ப்பு இப்பொழுது கிடைக்கும். நீதி கிடைக்கும், நியாயம் கிடைக்கும், செல்வம் கிடைக்கும். அனைத்து நன்மைகளும் நடைபெறுகின்ற நல்ல நாளாக இன்றைய தினம் விளங்குகிறது. மகிழ்ச்சியான நல்ல நிகழ்ச்சிகள் நடைபெறப் போகின்றன. வாழ்க்கையிலே திருப்பு முனையாக சில மாற்றங்களெல்லாம் இப்பொழுது ஏற்பட போகின்றன. அவற்றையெல்லாம் எதிர்கொள்ள நீங்கள் தயாராகி கொள்ளுங்கள். மிகப்பெரிய நன்மைகள் நடைபெறுகின்ற நல்ல நாளாக இன்றைய தினம் வழங்குகிறது. கும்ப ராசிக்கு இது ஒரு மகிழ்ச்சியான நாள். ஒன்பதாம் இடத்திலே புதன் சுக்கிரன் சேர்க்கை இது ஒரு பெரிய யோகம். ஐந்து குடைய புதனும் ஒன்பது குடைய சுக்கிரனும் ஒன்பதில் ஒன்றாக இணைந்து விட்டன. அஞ்சு குடைய புதன், ஒன்பது குடைய சுக்கிரன், அஞ்சு ஒன்பது இது ரெண்டும் முக்கியமான திரிகோணங்கள். அது ரெண்டும் ஒன்றா சேர்ந்துருது. ஒன்பதுல போய் பெரிய யோகம், உங்களுக்கு பதவி கிடைக்க போகுது. ரெடியாக அப்படியே தூசி தட்டி வச்சிருக்காங்க நாற்காலியில், நீங்கள் போய் உடனே உட்கார வேண்டியது தான். அந்த மாதிரி ஒரு நேரம். நன்மைகள் அதிக அளவிலே நடைபெறும். வியாபாரத்தில் உள்ள கும்பராசினருக்கெல்லாம் மிகப்பெரிய வருமானம் கிடைக்கப் போகிறது. வியாபாரத்தின் மூலமாக வரவேண்டிய பொருளாதாரம் கைக்கு வந்து சேரும். குடும்ப வாழ்க்கை மகிழ்ச்சியாக இருக்கும். குடும்பத்தில் சுப நிகழ்ச்சி நடைபெறும். குடும்பத்தார் அனைவரும் ஒற்றுமையாக சந்தோஷமாக இருப்பார்கள். கும்பராசி இளம் ஆண் பெண்களுக்கெல்லாம் இப்பொழுது திருமணம் நிச்சயமாகிவிடும். திருமணம் ஆன கும்பராசியினர் குடும்பத்தில் ஏதேனும் பிரச்சனை ஏற்பட்டிருந்தால் இப்பொழுது சரியாகிவிடும். குடும்ப வாழ்க்கை மகிழ்ச்சிகரமாக இருக்கும். கணவன் மனைவிக்கிடையே நல்ல ஒற்றுமையான மகிழ்ச்சியான அந்யோன்யமான சூழ்நிலை உருவாகும். ஆகவே அனைத்து விதமான தொழிலில் உள்ளவர்களுக்கும் அவரவர் தொழிலிலே கிடைக்க வேண்டிய மதிப்பும் மரியாதையும் வெகுமானமும் லாபமும் பொருளாதார முன்னேற்றமும் கிடைக்கக்கூடிய மிக மிக அற்புதமான ஒரு கிரக அமைப்பு ஏற்பட்டிருக்கிறது. ஆகவே இன்று நீங்கள் மகிழ்ச்சியாக இருப்பீர்கள். நன்மைகள் அதிக அளவிலே நடைபெறக்கூடிய நல்ல நாள் இன்றைய தினம். மீன ராசிக்கு இன்றைய நாள் மிக மிக சிறப்பான நாள். நிறைய வரவு, நிறைய செலவு, அதுதான் மீனத்துக்கு இன்னைக்கு பலன். வரவு நிறைய வந்தால் செலவு பண்ணலாம், என்னப்போ வரவு தான் வருதே, பெருசாக வருதே. மிகப்பெரிய வரவு, மிகப்பெரிய செலவு, ரெண்டுமே இப்போ வரும். நன்மைகள் நடைபெறுகின்ற நல்ல நாள். மீனராசிக்கு இப்பொழுது திருமண வாய்ப்பு வருகிறது. திருமண வயதில் உள்ள மீனராசினருக்கு திருமணம் இப்பொழுது நிச்சயதார்த்தம் நடைபெறும். உத்திரட்டாதி பொண்ணுக்கு திருவோணம் பையன் கிடைப்பான். ரேவதிக்கு உத்திரட்டாதி கிடைக்கும். நன்மைகள் நடைபெறுகின்ற நல்ல நாள். மிக சிறப்பான நன்மைகள் நடைபெறுகின்ற நல்ல நாள். மீனராசியிலே உள்ளோர் அனைவருக்குமே சிறு குழந்தைகள் முதல் வயதானவர்கள் வரை எல்லா வயதில் உள்ள ஆண்கள் பெண்கள் அனைத்து பாலர்கள் அனைத்து வயதினர் அனைத்து தரப்பினர் என மீனராசியிலே உள்ள அனைவருக்குமே நன்மைகள் அதிக அளவிலே நடைபெறக்கூடிய நல்ல நாளாக இந்த நாள் விளங்கும். இந்த சந்திரமங்கள யோகம் என்பது மீனராசிக்கு மிகப்பெரிய நன்மையை செய்யும். அசையா சொத்துக்கள் வாங்குவது, சொத்துக்கள் தொடர்பான பிரச்சனைகளை தீர்த்து வைப்பது, பொருளாதார நிலையிலே முன்னேற்றம் ஏற்படுவது, வியாபாரத்திலே வளர்ச்சி ஏற்படுவது போன்ற பல்வேறு நல்ல நிகழ்ச்சிகள் எல்லாம் இப்பொழுது நடைபெறுகின்ற நாள். இன்று நீங்கள் செய்யும் முயற்சிகள் அனைத்தும் வெற்றி பெறும். மாணவ மாணவியர் கல்வியிலே மிகுந்த ஆர்வத்தோடு உற்சாகத்தோடு தேர்வுகளை எழுதி அதிக மதிப்பெண் பெறலாம். கல்வி ஆர்வம், கல்வி முன்னேற்றம் மாணவர்களுக்கு அதிகரிக்கும் நாளாக இன்றைய நாள் வழங்குகிறது. மிகச் சிறப்பான நன்மைகள் அதிக அளவிலே நடக்கும் என்று சொல்லலாம். அனைத்து விதமான நன்மைகளும் அடைவதற்கு நாராயணா என்னும் நாமத்தை சொன்னாலே போதும்.
நான் கண்டுகொண்டேன் நலந்தரும் சொல்லை நாராயணா என்று. அந்த நாராயண நாமத்தை உச்சரிக்க வேண்டிய, உச்சாடனம் செய்ய வேண்டிய, ஜபிக்க வேண்டிய நாளாக இந்த நாள் விளங்குகிறது. இன்றைய நாள் மீன ராசிக்கு அதிக நன்மைகள் நடைபெறுகின்ற நாள், மகிழ்ச்சியான நல்ல நாள். வாழிய செந்தமிழ், வாழ்க நற்றமிழர், வாழிய பாரத மணித்திருநாடு. வந்தே மாதரம், வந்தே மாதரம், வந்தே மாதரம். மீண்டும் நாளை நிகழ்ச்சியிலே உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெற்றுக் கொள்வது உங்கள் வழிகாட்டி ஜோதிடர் கலைமாமணி harikesanallur வெங்கட்ராமன். வணக்கம்.